Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுத்தது இல்லை சார், எங்களுக்கு மட்டும் ஏன் சார் இந்த துரோகம் நடக்குது அப்படின்னு. துரோகங்கிறது இன்னைக்கு நேற்று நடக்கிற கிடையாது. ஆண்டாண்டு காலமாக அரசர்கள் காலத்திலிருந்தே நிறைய துரோகங்கள் நடந்திருக்குது. துரோகத்தால் பதவி இழந்து அது எல்லாத்துக்குமே வந்து கிரகங்கள் காரணமாக இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. எப்படி அப்படின்னா,
அதுக்கு ஜாதகத்துல என்ன மாதிரியான கிரக இணைவுகள், எந்த மாதிரியான கிரகத்தை நம்ம பார்க்கணும் சார்?
யாருக்கெல்லாம் லக்னத்தில் கேது இருக்குதோ அவங்கெல்லாம் வந்து இந்த ஏமாற்றங்களை துரோகத்தை சந்திக்கிறது வாய்ப்பு இருக்குது ஏதோ ஒரு வகையில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடன் கேது சேர்ந்திருந்தாலும் சரி சார் நம்ம ஏமாற்றத்தை சந்திச்சாச்சு, இதுக்கு மாற்றம் என்ன அப்படின்னு எல்லாருக்கும் கேட்பாங்கல்ல. அதுக்கு வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா,
இப்போ ஒருத்தங்க ஒரு தொழிலையோ ஒரு பிஸ்னஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த ராசி எந்த லக்னக்காரங்க ஒத்து போவாங்க? ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ராசியை சொல்லி அவங்களுக்கு ஒத்து போற ராசியும் நட்சத்திரமும் சொல்ல முடியுமா சார்?
இல்லை, அப்படி சொல்ல முடியாதுங்க. எப்படின்னா அது அவங்கவுங்க ஜாதகம் பிரகாரம் வேலை செய்யும். ஆனால் ஜென்ரலாக சில விஷயம் சொல்லலாம். இப்போ இந்த கார்னர் லக்னம்னு சொல்லுவாங்க, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த லக்னம்லாம் வந்து தொழில் செய்கிறதா ரொம்ப கவனமாக இருக்கணும். அது நிச்சயமாக அதில் ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதில் இந்த லக்னத்தில் பிறந்தவங்க மட்டும்.
IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் Vetri Prabhakaran சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
பொதுவாக வந்து ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சாலே வந்து அந்த தொழிலை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே எல்லாருடைய மனசுலயும் இருக்க பயம், இதை யாரு கூட சேர்ந்து தொடங்கலாம், அப்படி ஒரு பார்ட்னரோட சேர்ந்து நம்ம பண்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த தொழில் சக்சஸ் ஆகுமா, இல்ல வழக்கம் போல அவங்க நம்மளை ஏமாத்திடுவாங்களா, ஏதாவது துரோகத்தை நம்ம சந்திச்சிருவோமா அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய கவலை எல்லாரோட மனசுலயும் இருக்கு சார். பொதுவாக ஒரு ஜாதகம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டா அந்த ஜாதகத்துல இவங்க தொழில் ரீதியான துரோகத்தை சந்திப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால கணிச்சு சொல்ல முடியுமா?
நிச்சயமா. இப்போ சமீபத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேரை பார்த்ததுல வந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னா, இதாட்டம் ஒரு கம்பெனி ரீதியான ஏமாற்றம், அதாவது உத்தியோக ரீதியான ஏமாற்றம், அதாவது செஞ்ச தொழிலில் வந்து நம்பி ஏமாற்றத்தை சந்திச்சிருக்காங்க. அதாவது இப்போ சமீபத்தில் ஒருத்தங்களுக்கு பலன் சொன்னால் அவங்க வந்து ரொம்ப நல்லவங்க, பட் வந்து அவங்க ஒரு பெரிய நிறுவனத்தை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அப்போ நம்பிக்கையின் அடிப்படையில் அவங்க வந்து ஒருத்தங்களை வந்து நிர்வாகம் பண்ண விட்டுருக்காங்க. அவங்களுக்கு தேவையான அத்தனையும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. தேவையான செஞ்சு கொடுக்கலன்னா பரவாயில்ல, அத்தனையும் செஞ்சு கொடுத்தோம். இவங்க ஊரில் இல்லாத காலகட்டம் வச்சுங்களேன், ஊரில் இல்லாத காலகட்டங்களில் அவங்க சில விஷயங்களை ஃபோர்ஜரி பண்ணி சில விஷயங்களை வந்து கம்பெனியை கைவிட்டு போகிற அளவுக்கு ஏமாற்றத்தை சந்திக்கிற அளவுக்கு இவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அப்போ கேட்டாங்க, நான் யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுத்ததில்லை சார், எங்களுக்கு மட்டும் ஏன் சார் இந்த துரோகம் நடக்குது அப்படின்னு. சார் துரோகங்கிறது இன்றைக்கி நேற்று நடக்கிற கிடையாது. அந்த வருஷம், அதாவது ஆண்டாண்டு காலமாக அரசர்கள் காலத்திலேருந்தே நிறைய துரோகங்கள் நடந்திருக்குது. அதாவது பதவியை துரோகத்தால் பதவி இழந்து மீண்டும் பதவியை பெற்ற வரலாறுலாம் இருக்குது. அப்போ துரோகம் இன்னும் நேற்று நடந்தது கிடையாது, ஆண்டாண்டு காலமாக நடந்துட்டு இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கிரகங்கள் காரணமாக இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. எப்படி அப்படின்னா, இது வந்து ஒருத்தங்க கேட்டால் பரவாயில்ல, இது இந்த கிட்டத்தட்ட இப்போ ஒரு 5-6 மாசத்துல 4 பேர் கேட்டிருக்காங்க.
ஒருத்தங்களுக்கு வந்து கண்டிப்பா இவங்க வந்து ஒரு தொழில் தொடங்குனாங்கன்னா துரோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டிப்பா சந்திப்பாங்கன்னா அதுக்கு ஜாதகத்துல என்ன மாதிரியான கிரக இணைவுகள், எந்த மாதிரியான கிரகத்தை நம்ம பார்க்கணும் சார்?
இப்போ வந்து இப்போ யூஎஸ்லேருந்து ஒருத்தங்க கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து என்னன்னா அவங்களும் இதே மாதிரி தான். இப்போ எப்படி அப்படின்னா, ஒரு கம்பெனியோட மேனேஜராக இருக்கார். அது அடுத்த ஸ்டேஜில் உள்ளவங்கள்ட்ட பொறுப்பை படைச்சிட்டு ஊருக்கு வரான்னு வச்சுக்கோங்களேன். இவர் ஊருக்கு வந்துட்டு மறுபடியும் போகிறதுக்குள்ளே அந்த பதவியை அவர் எடுத்துட்டார், இவருக்கு பதவியே போச்சு. இப்படி வந்து வேலை ரீதியாக உத்தியோக ரீதியாகவும் ஒருத்தங்களை நம்பி கொடுக்கும்போதும் ஏமாற்றத்தை சந்திக்கிறாங்க. இப்போ அவங்க ஜாதகத்தை நான் பார்க்கும்போது ஜாதகத்தை பார்த்துட்டு கேட்குறேன், உங்களுக்கு வந்து இதனால சில பிரச்சனைகள் ஆயிருக்கும், ஏமாற்றம் ஆயிருக்கும் அப்படி. ஆமாம் சார், கரெக்டு சார், எப்படி சார் சொன்னீங்க அப்படின்னு. அப்போ வந்து என்னெல்லாம் இதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக லக்னத்தில் கேது யாருக்கெல்லாம் இருக்குதோ, யாருக்கெல்லாம் லக்னத்தில் கேது இருக்குதோ அவங்கெல்லாம் வந்து இந்த ஏமாற்றங்களை துரோகத்தை சந்திக்கிறது வாய்ப்பு இருக்குது ஏதோ ஒரு வகையில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, சுக்கிரனுடன் கேது சேர்ந்திருந்தாலும் சனியுடன் கேது சேர்ந்திருந்தாலும் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, நட்பு ரீதியாக நிறைய ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் கிடையாது, ரிஷப ராசியில கேது இருந்தாலும் துலா ராசியில கேது இருந்தாலும் இந்த பலன் நடக்கும். இதெல்லாம் வந்து எப்படின்னா, ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் நம்பிக்கை வச்சு ஏமாற்றமாகி அதையே நினச்சி புலம்புற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து கொடுத்துரும். அப்போ இதே மாதிரி கிரக நிலையில் உள்ளவங்க எப்பொழுதுமே யாரையும் நம்புறதுனா ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் இப்போ அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம்லாம் அப்படின்னா, அவங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த ராசி இந்த லக்னத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு வந்து எப்பொழுதுமே கை கொடுப்பாங்க, இவங்களை நம்பலாம். மற்ற விஷயங்களை நம்புறதா இருந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அவங்க கடந்த கால அனுபவமே நம்பி தான் ஏமாற்றம் செஞ்சிருக்கீங்க. ஒரு ஆள் கிடையாது, ரெண்டு ஆள், பல பல பேர் ஏமாற்றம் செஞ்சிருக்காங்க. அவங்களே ஒரு ஆள் 2-3 பேரை வந்து நம்பி ஏமாந்துருக்காங்க. இப்படி வந்து நிறைய ஏமாற்றம் சந்திக்கும் போது கிரகம் இப்படி இருக்குதுங்கும் போது ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியாச்சு. சரி சார், நம்ம ஏமாற்றத்தை சந்திச்சாச்சு, அது வேலை போச்சு, இல்லை நம்ம கம்பெனியே போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்குது, இதுக்கு மாற்றம் என்ன அப்படின்னு எல்லாருக்கும் கேட்பாங்கல்ல. அதுக்கு வழி சொல்கிறது தான் ஜோதிடம். அதுக்கு வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது வந்து இன்னைக்கு இருக்கிற புத்தியும் யோசனையும் முன்னாடியே இருந்திருந்தா இந்த வீழ்ச்சி வந்திருக்காது. இந்த அசால்ட்டுனால தான், நம்பிக்கையினால தான் நான் இந்த அளவுக்கு நான் ஏமாற்றத்தை சந்திச்சிருக்கேன் அப்படின்னு தான் உங்களுக்கு குற்றச்சாட்டு. இப்போ வந்து சொல்லுவாங்க, எப்பொழுதுமே வந்து யோகத்தில் வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, விழிப்பாக இருக்கணும். விழிப்பாக எதுலையுமே விழிப்பாக இருந்தால் ஏமாற்றம் வராது, துக்கம் வராது, நம்ம நினைச்சதை சாதிச்சிடலாம். அதுதான் வந்து விவேகானந்தர் சொல்லியிருப்பார்.
சார் ஆனா என்னதான் நம்ம வந்து விழிப்பா இருந்தோம்னாலும், என்னதான் வந்து இதை பார்த்து பார்த்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலும், பொதுவாகவே நம்மள விதி அப்படி இருக்கு அதனால ஏமாந்துட்டு அந்த ஒரு விஷயத்த சொல்லுவாங்கல்ல சார், அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம் ஆமாம், அதான் விதியை வெல்லணும் அப்படின்னா அதுதான். இது வந்து எப்படி அப்படின்னா நிறைய இதில் விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படி அப்படின்னா, இந்த ஜாதகத்தை பார்த்து அதுக்கு அதுதான் வெறும் கோச்சாரங்கள் மட்டும் நம்ம பார்க்காம, ராசிக்கு மட்டும் பலன் பார்க்காம, அவங்கவுங்களுக்கு ஜாதகம் இருக்குதுங்க. அது வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரியே அவங்க வாழ்க்கையை பற்றி ரிப்போர்ட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். லைஃப் இப்படி தான் மூவ் ஆகும், இது இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல சில விஷயங்களை செஞ்சுக்கிறது தான் ஒரே தீர்வு. அப்போ ஒரு முறை நம்ம வந்து ஆரம்பத்திலே ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு கம்பெனி எது எது பண்ணாலும் சரி பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல சில விஷயங்களை பிளான் பண்ணோம்னா இந்த ஏமாற்றத்தை தவிர்த்துக்கலாம். அது மட்டும் கிடையாது, இப்போ இந்த இவங்க இந்த 2-3 பேருக்கு வந்து நான் சொன்ன விஷயம் வந்து எப்படி அப்படின்னா, அதற்கான கோவில், இந்த ஏமாற்றம் சந்திச்சிட்டாங்களே, ஏமாத்தினவங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னா கடவுள்கிட்ட விட்டுருங்க, கடவுள் பார்த்துப்பாரு. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கோ ஒரு நாள் அந்த தண்டனை அனுபவிப்பாங்க. அது நீங்கள் வேணால் உங்கள் கண்ணுக்கு முன்னே நடக்காமல் இருக்கலாம், ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக நடக்கும். இந்த ஏமாற்றங்கள் வந்து சாதாரண விஷயம் கிடையாது, ஒரு பெரிய ஏமாற்றம். ஒருத்தவங்க சொல்லுவாங்கள்ல, வயிறு எரியிற அளவுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, வயிறு எரியிற அளவுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்காங்கன்னா அதோடைய பலனை ஏதோ ஒரு காலகட்டங்களில் எதற்காக செஞ்சாங்களோ அதை விட கூடுதலான ஒரு பலனை வந்து அங்கே நிச்சயமாக அனுபவிப்பாங்க.
இப்போ ஒருத்தங்க ஒரு தொழிலையோ ஒரு பிஸ்னஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த ராசி எந்த லக்னக்காரங்க ஒத்து போவாங்க? ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ராசியை சொல்லி அவங்களுக்கு ஒத்து போற ராசியும் நட்சத்திரமும் சொல்ல முடியுமா சார்?
இல்லை, அப்படி சொல்ல முடியாதுங்க. எப்படின்னா அது அவங்கவுங்க ஜாதகம் பிரகாரம் வேலை செய்யும். ஆனால் ஜென்ரலாக சில விஷயம் சொல்லலாம். இப்போ இந்த கார்னர் லக்னம்னு சொல்லுவாங்க, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த லக்னம்லாம் வந்து தொழில் செய்கிறதா ரொம்ப கவனமாக இருக்கணும். அது நிச்சயமாக அதில் ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதில் இந்த லக்னத்தில் பிறந்தவங்க மட்டும் அதிகமாக வந்து யாரையும் நம்பி ஒரு விஷயத்தை செஞ்சிடக்கூடாது, கவனமாக செய்யணும். இது வந்து ஜென்ரலான பலன். இது கண்டிப்பாக நிறைய பேருக்கு பொருந்தும். இந்த வழிபாடுங்கிறதும் அவங்க ஜாதகம் பிரகாரம் தான். இருந்தாலும் ஜென்ரலாக வந்து ஏமாற்றத்தை இதே மாதிரி kiraga serkai இருக்குது. எனக்கு வந்து சுக்கிரனு கேது சேர்ந்துருக்குது, லக்கணத்தில் கேது இருக்குது, ரிஷபத்தில் கேது இருக்குது, துலாமில் கேது இருக்குது, எனக்கு ஏமாற்றம் வரும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா இது இருந்தால் வரும். அப்போ இதே மாதிரி உள்ளவங்க வந்து எப்படின்னா செல்வ விநாயகர் வழிபாடு பண்ணிக்கணும். செல்வ விநாயகர் வழிபாடு வந்து ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த தாக்கத்துலேருந்து முழுமையாக விடுபட முடியும். இந்த விஷயத்துலேருந்து நான் வந்து மாற்றா என்ன விஷயம் சொல்லியிருக்கேன் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு சரியான ஒரு வீட்டில் வசிச்சோம்னு வச்சுங்களேன், அந்த வீடு வந்து நம்மளை கரெக்டாக சிந்திக்க வைக்கும், கரெக்டான ஒரு பாதைக்கு அழைச்சிட்டு போகும், கரெக்டான நபரை அறிமுகப்படுத்தும், தவறான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் விலகி போகிற மாதிரி ஒரு வீடு செய்யும். அந்த வீடு வந்து அற்புதமான என்னுடைய அனுபவத்தில் நிறைய விஷயங்களை நிறைய பேருக்கு மாற்றத்தை கொடுத்தது வந்து வீடு தான். இப்போ சரியான ஒரு ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, ஏமாற்றத்தில் இருக்காங்க, ஏமாந்துட்டாங்க, அப்போ சரியான வீட்டுக்கு அவங்க மாறும்போது இந்த ஏமாற்றங்கள்லாம் மாறி மீண்டும் பழைய நிலையை அடைஞ்சு அதை விட மேலே வளரக்கூடிய வாய்ப்பு வந்து கொடுத்துருக்குது. ஏன்னா நான் வந்து கடந்த காலங்களில் பார்த்து சொன்ன விஷயங்கள் வந்து இதட்ட நடந்திருக்குது. இப்போ அதுக்கு உதாரணம் வந்து இப்போ இந்த நான் சொன்ன கம்பெனிகளுக்கோ இல்லை சிலருக்கோ வந்து அதை சொல்லி சிலருக்கு வந்து ஓகே, இப்போ அனுமானிப்பவன் ஜோதிடன், தீர்மானிப்பவன் இறைவன் சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஒரு அனுமானம் தான். சரியா அனுமானம் பண்ணி சொல்லிட்டா அவங்க பெரிய ஜோதிடர்.
இப்போ இதை பார்த்துட்டு இருக்க நேயர்கள் அவங்க ஒரு பிஸ்னஸையோ இல்லை அவங்க ஒரு ஒர்க்லையோ இருக்காங்க அப்படின்னா அதுல ஒரு துரோகத்தையும் வீழ்ச்சியையும் சந்திக்காம ஒரு சமநிலையான அந்த தொழில் அமையணும் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு எளிய பரிகாரம் சொல்ல முடியுமா சார்?
எளிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் சொன்னேன், இதை வந்து கேதுவோட சுக்கிரன் சேர்றதுனால, கேதுவோட சனி சேர்றதுனால இந்த பிரச்சனைகள் வந்து சந்திக்க வாய்ப்பு இருக்குது. லக்கணத்தில் கேது இருந்தாலும், ரிஷபத்தில் கேது இருந்தாலும், துலாமில் கேது இருந்தாலும் இந்த பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அப்போ வந்து கேதுனால விநாயகர் தான். அப்போ அது குறிப்பாக செல்வ விநாயகரை முறையாக வழிபட்டு வந்தால் ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பிள்ளையார்பட்டி முடிஞ்சால் ஒரு வாட்டி ஒரு போயிட்டு வரலாம். பிள்ளையார்பட்டியில் போய் 11 நெய் தீபம் போட்டு கும்பிட்டு வந்தாங்க. அது குறிப்பாக திங்கக்கிழமை அன்னைக்கு போய் கும்பிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த ஏமாற்றங்கள்லேருந்து மீண்டும் வரக்கூடிய ஒரு வாய்ப்பை விநாயகர் கொடுப்பார். அதாவது எனக்கு பதவி போயிட்டு அப்படின்னா மீண்டும் அந்த பதவி கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து எனக்கு ஒரு கம்பெனியில் வீழ்ச்சி அடைஞ்சிட்டேன், கம்பெனி வந்து சரியாக போகலை, ஏமாற்றத்தை சந்திச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாலும் இது கேட்குறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க, நிறையா ஏமாற்றம் சந்திச்சிட்டு இருப்பாங்க. பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கு ஒரு திங்கக்கிழமை போய் 11 நெய் தீபம் போட்டு கும்பிட்டு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு மாற்றா ஒரு வழியை வந்து விநாயகர் ஏற்படுத்துவார். ஒரு கதவை அடைத்தால் இன்னொரு கதவை திறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து விநாயகர் வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுத்து நம்ம மனசில் உள்ள கஷ்டத்தை எல்லாம் போக்குவார். வினை தீர்ப்பார் விநாயகர்.
நிச்சயம் இதை பார்த்துட்டு இருக்க பல நேயர்களுக்கு நீங்க சொன்ன விஷயங்கள் பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
மிக்க நன்றிம்மா.
IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரையிசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன்.
நான் உங்கள் பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண்.
நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி சுகந்தி.
அடியேன் கோல்டு தேவராஜன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
IBC பக்தி
முன்னெடுத்திருக்கிற
Bhakti Paravasam 2025
மாபெரும் பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும்
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் வளாகத்துல
திறந்தவெளி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில் நாங்கெல்லாம் பாட வரோம்.
பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் 15 மாலை 5 மணிக்கு
இந்த பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அம்மன் அருள் பெற்று நீங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நாங்கள் உங்களுக்காக ரெடியாக காத்துட்ருப்போம்.
நாங்கள் எல்லாம் உங்களுக்காக காத்துட்ருப்போம்.
அனைவரும் வர வேண்டும்.
உங்க எல்லாரையும் அங்கே சந்திக்கிறேன்.
IBC Bhakti Paravasam 2025 இம்முறை திருவண்ணாமலையில் அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.